கர்த்தருடைய வார்த்தையை கேட்கும்படியாய் தங்கள் செவிகளை சாய்த்த நீங்கள் அனைவரும் கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். இந்த நாளிலும் நம்முடைய தியானத்திற்காக நம்ம எடுத்துக்கொள்ளப்பட்டதான வேத பகுதி சங்கீதம் தொண்ணூற்றி எட்டாம் சங்கீதம் ஒன்பதாம் வசனம். அவர் பூமியை நியாயந்தீர்க்க வருகிறார், பூலோகத்தை நீதியோடும் ஜனங்களை நிதானத்தோடும் நியாயந்திருப்பார். அன்பானவர்களே, நம்முடைய தேவனாகிய கர்த்தர் தம்முடைய தீர்க்கதரிசிகளாகிய ஊழியக்காரருக்கு தெரியப்படுத்தாமல் இந்த பூமியிலே எந்த ஒரு ரகசியத்தையும் கர்த்தர் செய்ய மாட்டார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த பூமியிலே பிறப்பதற்கு பல ஆண்டுகளுக்கு முன்பதாகவே அவர் ஒரு கன்னியின் வயிற்றிலே பிறப்பார் என்கிற ரகசியத்தை கர்த்தர் தம்முடைய தீர்க்கதரிசிகளின் மூலமாய் மனுகுலத்திற்கு வெளிப்படுத்தினார். அவர் யூதேயாவில் உள்ள பெத்லகேமிலே பிறப்பார் என்பதையும் அவருடைய ஊழியத்தின் நாட்களில் நடைபெறும் அற்புதங்களை குறித்தும் அவருடைய பாடுகளையும் அவருடைய மரணத்தை குறித்தும் துன்மார்க்கரோடே அவருடைய பிரேத குழியை நியமித்தார்கள். ஆனாலும் அவர் மரித்தபோது ஐஸ்வர்யனோடு இருந்த அவருடைய கல்லறை குறித்தும் அவருடைய உயிர்த்தெழுதலை குறித்தும் அனைத்து ரகசியங்களையும் கர்த்தர் தம்முடைய தீர்க்கதரிசிகள் மூலமாய் மனுகுலத்திற்கு வெளிப்படுத்தினார். தாம் வெளிப்படுத்தினதை தம்முடைய கரத்தினாலே அவர் நிறைவேற்றினார். அன்பானவர்களே, கர்த்தர் தம்முடைய தீர்க்கதரிசிகளை கொண்டு சொன்ன அனைத்து ரகசியங்களையும் அவர் நிறைவேற்றினார். அதே போன்று இந்த ரகசியத்தையும், அதாவது அவர் பூமியை நியாயந்திருக்க வருகிறார், அவர் பூலோகத்தை நீதியோடும் ஜனங்களை நிதானத்தோடும் நியாயந்திருப்பார் என்கிற இந்த ரகசியத்தையும் கர்த்தர் நிறைவேற்றுவார். அன்பானவர்களே, தேவன் கிருபையாக தந்திருக்கும் இந்த கிருபையின் நாட்களிலே நாம் மனம் திரும்பாமல் இந்த கிருபையின் நாட்களை வீணடித்தால் தேவனுடைய நியாயத்தீர்ப்பு நாள் வெளிப்படும் பொழுது பர்வதங்களை பார்த்து எங்களை மூடுங்கள் என்றும் குன்றுகளை பார்த்து எங்கள் மேல் விழுங்கள் என்று சொல்லத்தக்கதாக அந்த நாள் மிகவும் கொடிதானதாக இருக்கும். அன்பானவர்களே, கர்த்தர் நம்மை நேசித்து கிருபையாக தந்திருக்கும் இந்த கிருபையின் நாட்களிலே நாம் மனம் திரும்பி தேவனுடைய நியாயஸ்தானத்துக்கு முன்பாக நாம் நிற்க தகுதியுள்ளவர்களாக காணும்படியாக ஆயத்தமாவோம், மற்றவர்களை ஆயத்தப்படுத்துவோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.